செந்தில் பாலாஜியை மிஞ்சிய சம்பவம். ஒட்டுமொத்த திமுக ஆட்டமும் முடிந்தது. திமுக அரசில் முக்கியமான பதவி வகித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிவர்த்தனை குற்றச்சாட்டில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு குழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நடவடிக்கை தமிழகம் மட்டும் அல்லாமல் இந்திய அளவிலும் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. பின்னர் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். சுமார் நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் கழித்த பிறகு அவர் வெளியே வந்துள்ளார். இதையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக சினிமா துறையை மையமாக கொண்டு அமலாக்கத்துறை மேற்கொண்ட ரெய்டுகள் திரைத்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய திரையுலகில் கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்படுவது வழக்கமாகவே உள்ளதென தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில திரைப்படங்கள் ஓடாத போதிலும் போலி கணக்குகள் மூலம் அதிக வசூல் செய்ததாக காட்டப்பட்ட சம்பவங்களும் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஆகாஷ் பாஸ்கரன் என்ற நபர் முன்னணி நடிகர்களுடன் பல நூறு கோடி பட்ஜெட்டில் திரைப்படங்களை தயாரிக்க தொடங்கியதும் இவர் யார், சினிமாவில் இவ்வளவு பெரிய அளவில் எப்படி திடீரென நுழைந்தார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. ஆகாஷ் பாஸ்கரனை பற்றிய சந்தேகங்களுக்கு இடையே சமீபத்தில் நடைபெற்ற அவரது திருமணம் முக்கியத்துவம் பெற்றது. அந்த விழாவில் முதலமைச்சர் குடும்பத்தினர், முன்னணி அரசியல் மற்றும் சினிமா பிரபலர்கள் வரை பங்கேற்றதன் மூலம் பல மறைந்த விஷயங்கள் வெளிக்காட்டப்பட்டது. தற்போது அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் ஆகாஷ் மற்றும் ratheesh தலைமறைவாகி உள்ளனர். ரதீஷின் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் சிவப்பு நிற கணக்கு புத்தகம் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில் மாதந்தோறும் யாருக்கு எவ்வளவு பணம் வழங்க வேண்டும் என்பதற்கான விவரங்கள் ஜப்பான் மொழியில் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இந்த தகவல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இல்லாமல் ஜப்பானிய மொழியில் உள்ளதால் இதை மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத வகையிலும் திட்டமிட்டு செய்யப்பட்டது என அமலாக்கத்துறை சந்தேகிக்கிறது. மேலும் ஜப்பான் மொழி தெரிந்த ஒருவரை வைத்தே அந்த பதிவுகள் எழுதப்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் கருதுகின்றனர். மேலும் இவர்கள் தயாரித்த படங்களில் நடைபெற்ற செலவுகளை விபரமாக தெரியப்படுத்தும் வகையில் அமலாக்கத்துறை விரிவான விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளது. செந்தில் பாலாஜி வழக்கில் போக்குவரத்து துறையில் நடைபெற்ற ஊழல் மையமாக இருந்து அவர் கைது செய்யப்பட்டது போல் சினிமா துறையில் இதைவிட ஆறு மடங்கு பெரிய ஊழல் இருக்கும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரதீஷுடன் சில முக்கிய அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்களும் தொடர்புடையிருக்கலாம் என அமலாக்கத்துறை சந்தேகிக்கிறது. இதனால் இந்த விசாரணை சாதாரண நிலையில் முடியும் என கூற முடியாது. மேலும் இந்த பிரச்சினை திமுகவுக்கு பெரும் தலைவலியாக மாறக்கூடும் என்பதும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.